இங்கே குட் மார்னிங் எல்லாருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம பயிறு எவ்வளோ வெயிலில் சுரின்னு அடிக்குது வெயில். வந்து இங்கே படுத்திருக்கா. ஏ பயிரு பயிரு இங்கே படுத்திருக்கா. ஆக்சுவலாக இப்போ என்ன வேலை நடக்க போகுது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மரக்கிளை வந்து அப்படியே இப்படி இருக்குது, அகண்டு போயிருக்கா. அந்த நான் என்ன சொன்னேன், நேராக கட்ட சொல்லியிருக்கேன். ஸோ ரெடி பண்ணிகிட்ருக்காரு. என்ன பண்ணுறீங்க?
மரத்தை கட்டி இணைச்சி
ஏதோ பேசுகிறான்.
மரத்தை கட்டி இணைச்சி கட்ட போகிறேன்.
ஆ கட்டி அனுப்பிச்சு கட்ட போகிறாராம். காலையில் சிலிண்டர் வந்தாங்க, வாங்கியாச்சு, போட்டாங்க. எப்பவும் போல் 60 ரூபாய் தான் இந்த மந்த்தை நாங்கள் பே பண்ணோம். எக்ஸ்ட்ரா 868 வந்தது. எக்ஸ்ட்ரா ஒரு 930 ரூபா நாங்கள் கொடுத்தோம். உங்கள் ஊரில் சிலிண்டர் விலை என்னவா இருக்குன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
அவங்க ஊர்லலாம் 2 ரூபா சிலிண்டர்.
இதே வேலை உனக்கு நக்கல். ஐயோ கட்டியா செருப்பு போட்டுட்டு போன்னு சொன்னால் நீ கேட்கவே மாட்டேடாடி. பூச்சி போட்டு எதாவது கடிச்சா என்ன பண்ணுவ?
நம்ம ஊரில் தான் 900 ரூபா 1000 ரூபா விற்கிது.
ம், மற்ற ஊர்லலாம் எவ்வளோ விற்கிது?
அவங்க ஊர்லலாம் 2 ரூபா.
ஆஹா,
அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க.
இதை பாருங்கள், அது வளர்ந்துருச்சு. ஆனால் இந்த மரத்துக்கு ஃபஸ்ட்டு பேர் தெரிஞ்சவங்க எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். எனக்கு இது மரத்தோட பேர் தெரியவே தெரியாது.
அதுக்கு பேர் தான் இந்த மரம்.
ம்,
இந்த மரம்.
என்ன மரம்? என்ன மரம்?
இந்த மரம்.
என்ன மரம்? இழுத்து கட்டு, இன்னும் ஸ்ட்ராங்காக.
தான் சந்தானா சொல்கிற மாதிரி தும்பப்பூ மரம்.
தும்பப்பூ மரம்லாம் இல்லை, தும்பப்பூ மரமே இல்லை. தும்பப்பூன்றது சின்ன செடி. இதுக்கு மரத்தோட பேர் தெரியாது எனக்கு, உனக்கும் தெரில. கம்பெனி இரு, இதுக்கு மரத்துக்கு பேர் எங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிவிடுங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு குச்சியை நீங்கள் சும்மா அப்படி சொருவி வச்சிட்டிங்கன்னா இப்போ பள்ளம் வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், ஜஸ்ட் அப்படி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மரம் வளர்ந்துடும். அந்த அளவுக்கு இது. ஆனால் நாங்கள் ஏன் இதை வளர்க்குறோம் அப்படின்னா, எங்களுக்கு இதை பாருங்கள், 1 2 இது அந்த பக்கம்லாம் இருக்குது. என்ன காரணத்துக்காக வளர்க்குறோம் அப்படின்னா, இங்கே வந்து மண்டையை பொளக்குது வெயில்.
நிழல் தரும்.
இதோ நிற்கிறாரு பாருங்க. இப்போ வந்து மழை வந்ததால் இப்படி இருக்கா, வெயில் பயங்கரமாக இருக்கும். அந்த டைமில் இந்த மரத்தோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்ன்றதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். மற்ற மரம்லாம் வளர ரொம்ப எஃபர்ட் போடணும். பட் இந்த மரத்துக்கு எஃபர்ட்டே கிடையாது, டக்குன்னு வளர்ந்துடும். இதோ இங்கே எங்கள் வீட்டு பின்னாடி கூட இருக்கும் பாருங்கள், அடிக்கடி அவங்க வெட்டி வெட்டி விடுவாங்க. பட் ஆனால் பயங்கர அழகாக பெருசாக வளர்ந்துடும். பார்க்கவே ரொம்ப பச்சை, இருக்கிறதுலே பச்சை பசேர்னு அதிகமாக இருக்கிற மரம் இதுதான்.
எப்பயுமே செடி பார்க்கறதுக்கு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆமாம், நிழலாக இருக்கும்ல ரொம்ப.
நிழலாக இருக்கும்.
அதனால் நாங்கள் இங்கே நொணா மரம் மாட்டாடி அது. ஓஹோ, ஒன்று இங்கே இருந்ததை வெட்டினோம். அது என்ன மரம்?
அது நொணா மரம்.
ஏய் இங்கே ஏய், நான் சொல்கிறதெல்லாம் காப்பி பண்ணின்னு இருக்கியா நீ?
என்ன?
இங்கே ஒரு மரம் இருந்தது வெட்டினோமே, அது பேர் நொணாவா அது?
ம்.
ஏய் என்னது அது?
என்ன மரம்?
இங்கே.
அதான் ஒரு கொட்டை இருக்குமே, எண்ணெய் எடுப்பாங்களே, விளக்கெண்ணெய் மரம்.
முத்துக்கோட்டை முத்துக்கோட்டை.
ஆ, முத்துக்கொட்டு மரம். அது பெருசாக இருந்ததுங்க. அது நிழலுக்காக வச்சு மரம் ஃபுல்லாக கம்பளி பூச்சிங்க. அதனால் மாம்சை வச்சு வெட்டி சாய்ச்சிட்டு வந்தாங்க அதை. ஆனால் இந்த மரத்தில் கம்பளிலாம் இல்லைங்க. மறக்காமல் பேர் சொல்லிட்டு போங்க. இந்த மரத்தோட பேர் எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஆடுலாம் நல்லா சாப்பிடுதுங்க. இங்கே ஒரு தாத்தா வந்து முன்னாடிலாம் பறிச்சுட்டு போவார், வெட்டுவார். இப்போ இல்லை அந்த தாத்தா.
அதனால உங்கள் வீட்டில் ஆடு எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ.
இந்த இலைங்கெல்லாம் உடச்சி தரேன், எடுத்துன்னு போய் கொடுங்க, நல்லா சாப்பிடும்.
ஆஹா, சரி. டோர் டெலிவரி எங்கள் மாம்சம் ஃப்ரீயாகவே பண்ணுறாராம். நியர்பை தாம்பரத்துக்கிட்டே யார் இருந்தாலும் நீங்கள் சொல்வீங்களா என்ன டாடி? நாங்களே நியர்பையில் இல்லை, தாம்பரத்துக்கு எங்கேயோ தூரத்தில் இருக்கோம்.